படிச்சிருக்கீங்களா? அது இயேசு இறை மகனான்னு படிக்கல இல்ல, அது படிங்க, அவங்க கொடுங்க.
இஸ்லாமிய அன்பர்களுக்கு மாற்று மத சகோதரர்களுடைய பணிவான வணக்கம். என்னுடைய பெயர் குமரேசன். புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள ஒரு சிற்றூர் உள்ளது. நான் 18 வருஷம் இஸ்லாமிய அன்பர்களிடையே நான் பணிபுரிந்து வருகிறேன். சமீப காலமாக Thowheedh ஜமாத்து இது ரெண்டு பிரிவு ஒன்று நிலவுகிறது. தௌஹீத்துக்கும் ஜமாத்துக்கும் உள்ள வேறுபாடு என்ன? முரண்பாடான கருத்துக்கள் இருக்கிறது. இஸ்லாமியர்களுள்ளேயே ஒரு மாற்று கோட்பாடு இருக்கும் பொழுது மாற்று மத அன்பர்களிடம் மட்டும் ஒரு தவறான கருத்துக்கள் நிலவுகிறதாக சொல்லி இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சிகளுக்கு அழைத்து கேள்விகளை கேட்கிறீர்கள். அதனுடைய அழைப்பதன் உள்ள ஒரு நோக்கம் என்ன? இதனுடைய கேள்வி.
சகோதரர் குமரேசன் அவர்கள் வண்ணாரப்பேட்டையில் போயிருக்கிறார்கள். அவங்க என்ன கேட்கிறாங்கன்னு கேட்டா, முஸ்லிம்கள்ல நான் பார்க்கிறேன் புதுசா Thowheedh ஜமாத்துன்னு ஒண்ணு முளைச்சிருக்கிறது. இந்த அப்ப உங்களை வரவேற்குன்னு போட்டிருப்பாங்க. ஆமா ஆமா, தௌஹீதுன்னு ஒண்ணு இருக்குது. அது என்ன Thowheedh? ஏற்கனவே இருக்கிறதுக்கு இப்ப புதுசா இப்படி ஒண்ணு முளைக்கிறதுக்கு என்ன டிஃபரெண்ட், என்ன வேறுபாடு? உங்களுக்குள்ளேயே இப்படி ரெண்டு மூணு இருக்கக்கூடிய நேரத்தில் நீங்க எங்களை வந்து என்ன சொல்றீங்க என்ற கருத்தை உள்ளடக்கி கேட்கிறார். ஆனா அழகான கேள்வி தான், நல்ல கேள்விதான் இது. அது என்ன பிரச்சனைன்னு கேட்டாங்க. இதுக்கு ஒரு வரலாற்று பின்னணி இருக்கிறது. இப்ப நாங்கெல்லாம் Islam த்துக்கு வந்தோம் இல்லையா, நாங்க யாருமே வந்து அரபு நாட்டு இறக்குமதி கிடையாதுங்க. இங்க இந்தியாவில் வாழ்ற எந்த முஸ்லீமா இருந்தாலும் இந்த நாட்டில் தான் நாங்க பிறந்தோம். இப்ப நீங்க எல்லாம் எந்த மதங்களும் ஜாதிகள்ல இருக்கிறீங்களோ அப்படிதான் எங்க அப்பா மாட்டன்கள் இருந்தாங்க. நாங்க வந்து அங்கிருந்து இறக்குமதி கிடையாது. எங்க முன்னோர்கள் ஒருத்தர் முன்னோர் செட்டியாரா இருப்பாரு, ஒருத்தருடைய முன்னோர் முதலியாரா இருப்பாரு, ஒருத்தருடைய முன்னோர் ஐயரா இருப்பாரு, ஒருத்தர் முன்னோர் புள்ளமாரா இருப்பாரு, ஒருத்தருக்கு முன்னோர் வன்னியரா இருப்பாரு, தேவரா இருப்பாரு, அர்ஜுனனா கூட இருப்பாரு, பிராமணரா கூட இருப்பாரு. பல மாதிரி நாங்க எல்லாத்துலயும் வந்தவங்க இருக்கிறோம். நாங்க எல்லாருமே ஒரு கொள்கையை ஏற்றுக்கொண்டுதான் இந்த மார்க்கத்தை வந்திருந்தோம். எங்க அப்பா மாட்டன் காலத்துல நல்ல கொள்கையா இருக்குது, இதுல இருந்து கொள்வோமேன்னு வந்துட்டோம். வந்த பிறகு எங்களுடைய முன்னோர்களுக்கு சரியான முறையில அந்த Islam த்தை ஆழமாக போதிக்கல. போதிக்காம என்ன பண்ணாங்கன்னு கேட்டா, அவங்களுடைய அந்த பழைய வழக்கங்கள் இருக்கு பாருங்க, அதோட சேர்ந்து Islam த்துக்கு வந்தாங்க. அதாவது உதாரணமா Islam த்துல ஜோசியம் கிடையாது, ஜாதகம் பார்க்க கூடாது, நாள் நட்சத்திரம் இல்ல, நூல் போடுறது இல்ல, தாயத்து Islam த்துல இல்ல, கொடி மரம் இல்ல, பொருட்களை புனிதப்படுத்துறது இல்ல, இப்படி நிறைய இல்ல Islam த்துல இருக்கிறது. ஆனால் என்ன பண்ணாங்கன்னு கேட்டா, ஒரு கடவுள் கொள்கை நல்லா இருக்குன்னு Islam த்துக்கு வந்தாங்க. வந்து என்ன பண்றாங்கன்னு கேட்டா, அதுக்கு முந்தி இருந்த அதே ஜோசியம், அதே ஜாதகம், அதே சடங்கு, அதே சம்பிரதாயத்தை எல்லாம் வேறு வடிவத்தில் செய்தார்கள். ஒரு சின்ன உதாரணம் சொல்வதா இருந்தா, அடிப்படையில நான் சொல்றேனே, Islam த்தினுடைய முக்கியமான கொள்கை ஒரு கடவுள் கொள்கை. லா இலாஹ இல்லல்லாஹுக்கு அர்த்தமே அதுதான். வணக்கத்திற்கு உரியவன், நம்ம எல்லாம் வணங்கி வழிபடுவதற்கு சொந்தக்காரன் அல்லாஹுவை தவிர யாரும் இல்ல. ஒன் காடு தான், ஒரு காடு தான், வேற காடு கிடையாது என்பது அடிப்படையான கொள்கை. இதை நம்புற முஸ்லீம் என்ன பண்றாங்கன்னு கேட்டா, முஸ்லீம் ஆகுறதுக்கு முன்னாடி அவங்க பகுதியில தேர் திருவிழா அதெல்லாம் நடத்திருப்பாங்க. தேர் இழுப்பாங்க இல்லையா, தேர் இதெல்லாம் இழுப்பாங்க. Islam த்துக்கு வந்துட்டாங்களா, இப்ப தேர் இழுக்கணும்னு உங்களுக்கு மறுபடியும் தோணுது. அல்லாஹ் கொண்டு போய் சப்பரத்துல உட்கார வச்சு அல்லாஹ்வுக்கு தான் உருவம் கிடையாது, உருவம் தெரியாத. தேருன்னா அது ஒரு ஏதாவது வச்சு கொண்டு போகணும்ல, உற்சவர் வேணும்ல. அதுல மூலவர் கோயிலுக்குள்ள இருப்பாரு, உற்சவத்துக்குன்னு ஒரு சாமி வச்சிருப்பாங்க சுத்தி வர்றதுக்குன்னு, அதனுடைய நகல். அந்த உற்சவர் வந்து இல்ல. அப்ப உற்சவர் இல்லையே, பள்ளிவாசல்ல இருந்து எழுதி கொண்டு வைக்கிறது தேருக்குன்ற உடனே யாராவது இறந்து போனாங்க பாருங்க, அவங்களை அடக்கம் பண்ணி அந்த அதன் பேர்ல என்ன செய்யறாங்க, சந்தன கூடுன்னு சொல்லி அந்த நடத்துறாங்க. தேருக்கு பதிலா சந்தன கூடு. அப்ப அந்த Islam வந்து இதை தடுக்குது. ஆனாலும் அவன் ஏற்கனவே செஞ்சிருந்த அந்த காரியத்தை இஸ்லாமிய கலர் பூசி செய்ய ஆரம்பிச்சாங்க. அதே மாதிரி ஜோசியம் ஜாதகம் இதெல்லாம் நாங்க பார்க்க கூடாது. இவங்க என்ன பண்ணாங்கன்னா ஜோசியம் பேர் சொல்லாம பால் கிதாப்னு பேரை மட்டும் மாத்திக்கிட்டாங்க. அதான் ஐயர்ட்ட கேட்கறதுக்கு பதிலா அஜர்த்திட்ட போய் கேட்டாங்க. அதுக்கு முந்தைய என்ன பண்ணாங்க, ஐயர்ட்ட போய் எங்களுக்கு நல்ல நாள் ஒண்ணு பார்த்துத்தாங்க, எங்களுக்கு கல்யாணம் பண்ணணும், பொருத்தம் பார்த்துத்தாங்கன்னு கேட்டார். Islam த்துல வந்துவிட்டு என்ன பண்றாருன்னு கேட்டா, எங்களை மாதிரி Islam த்தை படிச்சிருப்பாங்கல்ல மத குருமார்கள், எங்கள்கிட்ட வந்துகிட்டு ஒரு நல்ல நாள் பார்த்தாங்க. இவரும் பார்த்தாரு, நல்லா ஏமாந்து வர்றாங்கன்னு சொல்லிட்டு இவரும் ஏதாவது ஒரு கணக்கை போட்டு ஏமாத்துறாரு. எங்க மத குருமார்கள் என்ன பண்ணாங்க, அவன் மனுஷன் தானே, நான் ஏற்கனவே முன்னுரையில சொன்னேன் இல்லையா, எவன் நம்ப கூடாது, மனுஷன் மனுஷன் தான், மனுஷனை மனுஷனுக்கு மேல வச்செல்லாம் யார் ஏமாத்தி, நான் ஏமாத்திடுவேன், நீங்களே ஏமாத்திட்டு போயிருவீங்க. அப்ப மனுஷனை மனுஷனுக்கு மேல கொண்டு போய் நினைச்ச காரணத்தினால இவங்க என்ன பண்ணாங்க, நல்ல நாள் கெட்ட நாள் Islam த்தின் பேர்ல பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஜாதகம் பார்த்தாங்க, ஜோசியம் பார்த்தாங்க, தாயத்து போட்டாங்க, மந்திரம் பார்த்தாங்க, எல்லாமே பண்ணாங்க. எல்லாம் Islam த்துல இல்லாது. அவங்க என்ன காரியத்தை Islam த்துக்கு வரமுந்தி செஞ்சாங்களோ அதையே செய்து கொண்டு வர்றாங்க. ஆனால் Quran ஐ நாங்கள் பிரட்டி பார்த்தோம்னா இது தப்புன்னு சொல்லுது. நபிகள் நாயகம் என்ன சொன்னார்கள் என்பது இன்னைக்கு ரெக்கார்ட். அதாவது இவங்க என்னதான் நடவடிக்கையில முஸ்லிம்கள் மாறிவிட்டாலும் Quran ஐ பாதுகாத்து வச்சிருக்கிறார்கள். அந்த Quran ஐ நாங்க எடுத்து பார்க்கிறோம், நபிகள் நாயகத்தினுடைய போதனை எடுத்து பார்க்கிறோம், அரபு நாடுகள்லாம் போய் பார்க்கிறோம். நபிகள் நாயகம் பிறந்த ஊர்ல தேர் கிடையாதுங்க. சவுதி அரேபியாவுக்கு போனவர்கள் நீங்க இருந்தா பார்த்திருப்பீங்க, முஸ்லீம் அல்லாத எத்தனை சகோதரர்கள் போயிருப்பீங்க. அங்க தேரோட்டம், அந்த சந்தனம் கொடுக்குறாங்கல்ல, தேருன்னா சந்தனம் கூடு, இந்த இறந்து போனவர்களுக்காக இந்த சந்தன கூடு நடத்துறாங்களே, அது கிடையாது. குடியேற்றம் கிடையாது. பொருள்களை புனிதப்படுத்துறது கிடையாது. ஒரு பொருளை சர்க்கரையை கொடுத்தோம் கையை கட்டி வாங்குறோமா இல்லையா, பிரசாதம்னு சொல்லி இந்த பிரசாதம் மாதிரி தர்காவில் கொடுப்பாங்க. அதே மாதிரி எல்லாமே நடக்கும். இந்த கோயில்கள் அவங்க செய்யற காரியங்கள் போனா அந்த இந்து மதத்துல உள்ளது. இந்து மதத்துல இருக்கும்போது அவங்க செய்யறாங்க, அது அவங்க மத நம்பிக்கை. Islam த்துல இருந்தா Islam த்துல இருக்கிறதானே செய்யணும். Islam த்துல எது இல்லை அதை வந்து Islam த்தின் பேர்ல செஞ்சாங்க. சவுதி அரேபியாவுக்கு போனீங்கன்னா ஜோசியம் பாக்குறேன்னு எவனாவது வந்தான்னா மரண தண்டனைங்க. சைனாவுல எப்படி மரண தண்டனை கொடுக்குறானோ கம்யூனிஸ்ட் நாடுகள்ல, அதே மாதிரி வந்து சவுதி அரேபியாவுல எல்லாம் அதாவது மக்களை ஏமாத்துற குற்றங்களுக்கு பூரா மரண தண்டனை. அப்ப ஜோசியம், ஜாதகம், நல்ல நாள் பாக்குறேன் கெட்ட நாள் பாக்குறேன்னு சொன்னா தலையை சீவிடுறாங்க. அப்ப இந்த தமிழ்நாட்டுல நம்ம இங்க இருக்கிற மக்கள் மட்டும்தான் Islam த்துல இருந்து கொண்டு Islam த்தில் இல்லாமல் இருக்கிறார்கள். Islam த்துல இருக்கிறேன்னு சொல்லி கொண்டு Islam த்தில் இல்லாமல் இருக்கிறார்கள். அப்ப இதை பார்த்துட்டு தான் இதனாலதான் வரதட்சணைலாம். இப்ப உலக நாடுகள் பூரா வந்து நீங்க முஸ்லீம்கள் வந்து ஆண்கள் வந்து பெண்களுக்கு தான் கொடுப்பாங்க வரதட்சணை. சவுதி அரேபியாவுல, குவைத்துல, துபாயில எல்லாம் போனீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்னபடி கல்யாணம்னு சொன்னா நாம ஒரு 50 லட்ச ரூபா வச்சிருக்கணும். அப்பதான் நான் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ண முடியும். அப்ப என் மகனுக்கு கல்யாணம் பண்றது அவனுக்கு ஒரு 50 லட்ச ரூபா வேணும். இப்படியாக்க முஸ்லீம் நாடுகள் பூரா இருக்கிறது. நம்ம நாட்டில் என்ன தெரியுமா, மத்தவங்க எப்படி பெண்மை தாரத்தை வாங்குறாங்களோ அதை காப்பி அடிச்சது மட்டும் பத்தல, அவங்களுக்கு கிளாஸ் நடத்துற அளவுக்கு முன்னேறிட்டாங்க. அவங்க அவங்க அளவுல நிக்கிறாங்க. மத்தவங்க வந்து 10,000 20,000 50,000 தாண்ட மாட்டேங்கிறாங்க வரதட்சணையில. இவன் அங்கிருந்து காப்பி அடிச்சவன் என்ன பண்றான் தெரியுமா, 1 கோடி வரதட்சணை எல்லாம் உண்டு எங்க சமுதாயத்தில். நம்ப மாட்டீங்க. கீழக்கரை காயல் பட்டணத்துக்கெல்லாம் போனீங்கன்னா 1.25 கோடியா, அவர் கீழக்கரைக்காரர் தான். 1.25 கோடி ரூபாய் ஒரு பெண்ணை கரையேற்றுவதற்காக வேண்டி 1.25 கோடி ரூபாய் வரதட்சணை. தங்கம் 1 கிலோ தங்கம், 2 கிலோ தங்கம், 10 கிலோ தங்கம், கிலோ உலங்க மூக்கு பொட்டுக்கு வழி இல்லாத ஒரு சமுதாயம் இருக்குது இந்த சமுதாயத்துல. 1 கிலோ தங்கம், 5 கிலோ தங்கம்னு கொடுக்குறான். அப்ப என்ன விளங்குதுன்னு கேட்டா, அங்க உள்ள மத்த நாங்க பாக்குறோம், இவங்க Islam த்துல இல்ல, முஸ்லீம்ங்கிறத ஒரு ஜாதி ஆக்கிட்டாங்க, ஒரு இனம் ஆக்கிட்டாங்க. ஜாதி இனம் அல்ல, எல்லா மக்களுக்கும் பொதுவான ஒரு வாழ்க்கை நெறி. அது ஏதோ பேரை வச்சுக்கிட்டா போதும், நம்ம எப்படி வேணாலும் வாழலாம்னு நினைக்கிறாங்கன்ற உடனே இதை திருத்துவதற்காக வேண்டி Quran ல உள்ளபடிதான் முஸ்லிம்கள் வாழணும், நபிகள் நாயகம் சொன்னபடிதான் வாழணும் என்று பிரச்சாரம் செய்வதற்காக ஆரம்பிக்கப்பட்டதான் Thowheedhங்கிறது. Thowheedhன்னு கேட்டீங்கல்ல, இதையெல்லாம் பார்த்து விட்டு ஒரு 20-25 ஆண்டுகளுக்கு முன்னாடி இப்படி ஒரு பிரச்சாரத்தை நம்ம துவக்குவோம், முஸ்லிம்கள் Quran ல உள்ளபடி வாழ செய்வோம், அவன் Quran ஐ வழிகாட்டியா எடுத்துக்கொள்ளல, நபிகள் நாயகத்தை வழிகாட்டியா எடுத்துக்கொள்ளலங்கிறத நாங்கள் உணர்ந்து முதல்ல எங்க வேலை உங்களுக்கு சொல்வதெல்லாம் நாங்க எத்தனை கூட்டம் இது 26 கூட்டம் தான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறோம். நாங்கள் இந்த 25 வருஷத்துல 1000க்கும் மேற்பட்ட மாநாடுகள், பொதுக்கூட்டங்கள் எங்க மக்களுக்கு போய் நாங்க நடத்தியிருக்கிறோம். வரதட்சணைக்கு எதிராக நடத்தியிருக்கிறோம், வெட்டு வாங்கியிருக்கிறோம், குத்து வாங்கியிருக்கிறோம், அடிச்சு மண்டை உடைக்கப்பட்டிருக்கிறோம் எங்க சமுதாயத்தினால. ஆமா, நேதாஜி நகர்ல போய் அங்க நடந்துச்சு எல்லாம். நாங்க எங்க மக்களை சும்மா
பள்ளிவாசலுக்குள்ள உள்ள
அடிச்சாங்க. உங்களுக்கு தெரியுதுல, இந்த கண்ணால பார்த்திருக்கிறாரு. நாங்க வந்து வெறுமனே வரட்டு தத்துவம் சொல்ற ஆள் கிடையாது. உங்களுக்கு நாங்கள் சொல்றதை விட கூடுதலாக எங்களுக்கு போய் நாங்க தர்காவுக்கு பக்கத்துல போய் நின்று கொண்டு நாகூர்ல இது வந்து அப்புறப்படுத்த வேண்டும், இது Islam த்துக்கு எதிரானது, இது ஒரு பிராடு பித்தலாட்டம், இதை Quran சொல்லவில்லை என்று சொல்லிட்டு அடி வாங்கினவனா. அந்த மாதிரி நாங்கள் 25 ஆண்டு காலமாக 100க்கும் மேற்பட்ட ஊர்களிலே வெட்டு குத்து அடி உத அவ்வளவு வாங்கி கொண்டுதான் இன்றைக்கு அந்த மாற்றங்களை எங்க மக்கள்கிட்ட கொண்டு வந்துட்டு இருக்கோம். Quran ல உள்ளபடி நடங்க, நீங்கள் உண்மை முஸ்லிமா நடந்தால் இந்த நிகழ்ச்சி தேவையே இருக்காது. எங்க சமுதாய முஸ்லிம்கள் முஸ்லிம்களா நடக்கலைங்கிறதுனாலதான் நாங்க சொல்ல வேண்டியது அவங்கள பத்தி.